இன்றைய பதிவில் நம் உடலை இயக்கிக் கொண்டிருப்பது யார் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். கெட்டுப்போகும் பாலுக்குள் கெடாத நெய் இல்லையா, அதுபோல அழிந்து போகும் உடலுக்குள் அழியாத ஆன்மா உண்டு அப்படின்னு இருக்குது. கெட்டுப்போகும் பாலுன்னா இந்த உடம்பு வந்து அழியக்கூடியது அப்படிங்கிறாங்க. இந்த உடம்பு வந்து அழியக்கூடியது, ஆனால் வந்து ஆன்மாவானது வந்து அழியாது. இந்த உடம்பு வந்து அழியக்கூடியதுங்கிறது வந்து ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் இறக்குறாங்க. இறந்தானா அந்த உடலை வந்து சுடுகாட்டில் கொண்டு கொளுத்தி போடுறாங்க. அது எரிஞ்சு சாம்பலாக போயிடுது. அப்படியே இல்லைனாலும் அந்த உடலை வந்து கீழே மண்ணிலேயே போட்டிருந்தா கூட அழுகி போயிடுது. அப்போ உடல் வந்து அழியக்கூடியது, நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் இந்த உடலில் வந்து உயிரோடு இருக்கும்போது இதை அந்த உடம்பை வந்து இயக்கி கொண்டிருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதான் ஆன்மா. ஆன்மா இல்லாமல் இந்த உடம்பு வந்து இயங்காது. சரியா? இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து வாடகைக்கு போகிறோம். அந்த வீடு வந்து டேமேஜாக இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து நம்ம வந்து குடியிருப்போமா? வேறு வீட்டுக்கு வந்து நம்ம வந்து போவோம், ஏன்னா இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு. அதுமாரி தான் ஆன்மாவும். நம்ம உடம்புல வந்து ஏதாச்சும் டேமேஜ் ஆகிட்டோ அல்லது வந்து ஏதாவது நோயெல்லாம் வந்துருச்சுன்னா இந்த ஆன்மாவானது வந்து இந்த உடம்பு வந்து வேஸ்ட்டு, இனி இந்த உடம்பை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு ஆன்மா ஆட்டோமேட்டிக்காக வெளியாகிடும். அதுதான் வந்து எல்லாரும் வந்து உயிர் போச்சுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. சரி, இந்த ஆன்மாவானது வந்து வெளியே போயிட்டுன்னா இது வந்து எங்கே போகும் அப்படிங்கிறத வந்து திருமூலர் சித்தர் சொல்கிறாரு. இந்த ஆன்மாவானது வந்து உடம்புல வந்து இருந்தப்ப இது என்ன பாவ புண்ணியங்கள் வந்து செஞ்சிச்சோ, பாவ புண்ணியங்கள் இருக்குல்ல, பாவம் புண்ணியங்கள் இது செஞ்சிச்சோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து மீண்டும் பிறப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து திருமூலர் சித்தர் வந்து சொல்கிறாரு. அது மாதிரி தான் இப்போ வந்து உடம்பு நம்ம வந்து நோய்வாய்ப்பட்டு டேமேஜ் ஆகிட்டுனா இந்த உடம்பை விட்டு ஆன்மா வெளியாகிடும். ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது, மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்துக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ திருமூலர் வந்து ஒரு பாடலில் சொல்வார், முன்பு உடலை அழுக்கென்று இருந்தேன், பின்பு வந்து உடலில் உத்தமன் குடியிருக்கும் கோயிலென்று அறிந்த பின் உடலை பேணி பராமரித்தேன் அப்படின்னு, பேணி பாதுகாத்தேன் அப்படின்னு சொல்லுவார். அது ஏன் சொல்கிறாருன்னா, முன்னாடி வந்து உடம்பு வந்து அழியக்கூடியதுன்னு நினச்சேன், ஆனால் இந்த உடம்புல வந்து இறைவன் வந்து குடியிருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த உடம்பை வந்து பேணி பாதுகாத்தேன் அப்படிங்கிறத வந்து திருமூலர் வந்து தெள்ள தெளிவாக சொல்லுவார்.
வேணுமுன்னா நீங்கள் வந்து திருமூலர் சித்தர் பாடலை வந்து எடுத்து பாருங்கள். அதில் வந்து இந்த பதிவு இருக்கும். அதோட விளக்கங்களையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஒரு நாகப்பட்டினத்துலேருந்து திருச்சிக்கு வந்து ஒரு பைக்கில் போகிறோம். அந்த வண்டி அந்த பைக்கை வந்து சரியாக ஓட்டினா மட்டும்தான் நம்ம வந்து திருச்சி அடைய முடியும். அந்த பைக்கை வந்து சரியாக நமக்கு ஓட்ட தெரியலைன்னா ஆக்சிடெண்ட் ஆகி இறந்துருவோம். அது போல் தான் இந்த உடம்பை வச்சுட்டு இறைவனை வந்து அடையணும்னா நல்ல விஷயங்களை வந்து செய்யணும். ஏன்னா வந்து இது வந்து உயிரை வந்து கொன்று சாப்பிடக்கூடாது. அப்புறம் வந்து கரண ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம், நிறைய ஒழுக்கங்களை வந்து கடைப்பிடிச்சாலே இறைவன் வந்து நம்ம கிட்ட வந்துடுவார். ஏன்னா இந்த உடம்பை வச்சா இந்த உடம்பு வந்து இருந்தால் மட்டும்தான் இறைவனை நோக்கி பயணிக்க முடியும். அதுதான் அது வந்து நான் சொன்னல இந்த பைக்கு கதை. பைக்கு தான் நம் உடல். இந்த உடல் இருந்தால் தான் இறைவனை நோக்கி பயணிக்க முடியும். அதேமாதிரி தான் இந்த திருச்சிக்கு நாகப்பட்டினத்துலேருந்து திருச்சி போகணுன்னா பைக்கு இருந்தால் தான் நம்ம வந்து பயணிக்க முடியும், இல்லாட்டியும் பயணிக்க முடியாது. அதுபோல் இந்த பைக்கு தான் உடம்புன்னு வச்சுங்க. இந்த உடம்பு இருந்தால் தான் நம்ம இறைவனை நோக்கி பயணிக்க முடியும். அதனால் இந்த உடம்பை வந்து நம்ம பேணி பாதுகாக்கணும். பேணி பாதுகாத்தா ஆன்மா வந்து நிலையாக தங்கும். அப்புறம் நல்ல ஒழுக்கங்களை கடைபிடிக்க கடைபிடிக்க நல்ல ஒழுக்கங்கள் நல்லதை செய்யணும். எந்த உயிரையும் துன்புறுத்தக்கூடாது. இது மாதிரி கடைபிடிக்க கடைபிடிக்க ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு வந்து நல்லா ஆகும். நல்லா ஆகி இறைவனை நோக்கி நாம் முன்னேறுவோம். இதான். நாளைய பதிவில் வேறு ஒரு சித்தர்களின் பாடல்களையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.